DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதிக உதரப்போக்கு சித்தர்வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாடு என்று சொல்வார்கள் அல்லது அதிக உதரப்போக்கு என்று சொல்வார்கள். மெனரோஜியா அல்லது மெட்ரோஜியா என்று சொல்வார்கள். மெனரோஜியா என்பது அந்த 28 நாட்களுக்குள் மாதாந்திர தீட்டு ஏற்படக்கூடிய அந்த 28 நாட்களில் அதிகமான உதரப்போக்கு ஏற்படுவதை மெனரோஜியா என்று சொல்வார்கள். மெட்ரோஜியா என்று சொல்வது மாதத்திற்கு இடைப்பட்ட நாட்களில் 2 முறை உதரப்போக்கு ஏற்படுவதை மெட்ரோஜியா என்று சொல்வார்கள். பார்த்திங்கன்னா அதிக உதரப்போக்கு ஏற்பட்டு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போயிடும். குறைஞ்சது 12 கிராம் இருக்கணும். இந்த உதரப்போக்கு அதிகமாக இருப்பதால் பார்த்திங்கன்னா 6 கிராம் 5 கிராம் இப்படி ரொம்ப குறைஞ்சி போயிடும். இதனால் கண்கள் வந்து பார்வை மங்கும், மூட்டு வலி வரும், நடக்க முடியாது, மூச்சு வாங்கும். அவர்களுக்கு உடனடி அவசர சிகிச்சை கண்டிப்பாக தேவைப்படுற நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அந்த அளவிற்கு இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த உதரப்போக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கருப்பையில் வந்து கட்டி இருந்தால், அதே போல் கருப்பையில் புற்றுநோய் இருந்தால், கருப்பையில் வேறு ஏதாவது ஹார்மோன் பாதிப்பு குறைபாடு இருந்தால், அல்லது மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் கூட இந்த உதரப்போக்கு அதிகமாக ஏற்படுவது இயற்கை. இதை வந்து நம்ம எளிய முறையில் நம்ம வந்து குணப்படுத்த முடியும். அதிக உதரப்போக்கு இருக்குன்னா பயப்பட தேவையில்லை. சித்த மருத்துவத்தில் அதுக்கு நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கிறாங்க. மருதம்பட்டை, மாசிக்காய், காசுக்கட்டி. இந்த மருதம்பட்டையும் மாசிக்காயும் ஒரே அளவு எடுத்துக்கணும். இப்போ 100 கிராம் 100 கிராம் எடுத்துக்கணும். அதை வந்து இரண்டையும் பொன் வறுவலாக வறுத்து அரைச்சி வச்சுக்கணும். அதே போல் காசுக்கட்டியை நல்ல தூள் செய்து இந்த மருதம்பட்டை மாசிக்காயோட இந்த காசுக்கட்டியை நம்ம கலந்து வச்சுக்கிட்டு 2லிருந்து 4 கிராம் காலையில் இரவு பாலில் கலந்து நம்ம தொடர்ந்து நம்ம கொடுக்கலாம். அந்த சிவியாரிட்டிக்கு தகுந்த மாதிரி இப்போ அதிகமான உதரப்போக்கு இருக்குன்னா ஒரு நாளைக்கு 4 வேளை நம்ம கொடுக்கலாம். 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை அல்லது 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை 2லிருந்து 4 கிராம் வந்து இந்த பொடியை நம்ம கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் கொம்பரக்கு அப்படின்னு சொல்லி சித்த மருந்து கடைகளில் கேட்டு வாங்கி அதை வந்து நம்ம தூளாக்கி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் 2லிருந்து 4 கிராம் பாலில் கலந்து நம்ம கொடுக்கலாம். அதை கொடுக்கும் பொழுது அந்த உதரப்போக்கு படிப்படியாக குறையும். அல்லது காசு கட்டியை நம்ம வாங்கி அதை வந்து நல்ல அரைச்சி டப்பாவில் வச்சுக்கிட்டு அந்த காசு கட்டி சூரணத்தை 2லேருந்து 4 கிராம் பாலில் கலந்து நம்ம கொடுக்கலாம். அல்லது எல்லாருக்கும் தெரியும், இப்போவும் பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக உதரப்போக்கு ஏற்பட்டால் துவர்ப்பு சுவை மிகுந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்குவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழைப்பூ சாறு வந்து இன்னும் வழக்கத்தில் நகரங்களாகட்டும் கிராமங்களாகட்டும் அந்த வாழைப்பூவை அரைச்சி என்ன பண்ணுவாங்க, அந்த சாறை வந்து 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு 3 நாள் தொடர்ந்து கொடுப்பாங்க. அந்த அதிகமான உதரப்போக்கு படிப்படியாக குறையும். அடுத்தது இன்னும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஆவாரை மூலிகை இருக்கு இல்லையா, அந்த ஆவாரை மூலிகையினுடைய செடியினுடைய அந்த தண்டினுடைய பட்டையை என்ன பண்ணுவாங்க, உரித்து அந்த பட்டையை நல்லா அரைச்சி என்ன பண்ணுவாங்க, சாறு எடுப்பாங்க. 30 ml சாறு எடுத்து 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து 3 நாள் கொடுப்பாங்க. அந்த ஆவாரை பட்டையினுடைய சாறை கொடுக்கும் பொழுது அந்த அதிகமான உதரப்போக்கு, எந்த காரணத்தினால அதிகமான உதரப்போக்கு ஏற்பட்டிருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா படிப்படியாக 2 வேளை 3 வேளையிலேயே குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மருந்துகளில் எதையாவது ஒன்றை வந்து நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு, இப்போ அதிக உதரப்போக்குன்னா இந்த கை வைத்தியத்தை நம்ம அவசர சிகிச்சையாக நம்ம பண்ணிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை நம்ம பார்த்து அவர் ஆலோசனை பேரில் எதனால் இந்த அதிகமான உதரப்போக்கு ஏற்பட்டது என்று நோயை கணித்து அதற்கு தகுந்த மாதிரி இந்த சிகிச்சையோடு பிற மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக கருப்பை பாதிப்பு இல்லாமல் நமக்கு உடல் பாதிப்பு இல்லாமல் நம்ம நோயை வந்து குணப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.